தமிழக மக்கள் எல்லோருக்கும் ஹாய். இது நம்ம பேருந்து நிலையத்துக்கு வந்திருக்கோம். ஏன் இந்த பேருந்து நிலையம் நம்ம பயணம்னா, வர்ற சனிக்கிழமை ஆடி 18, அடுத்து ஆடி அமாவாசை, அந்த 2 நாளும் கவர்மெண்ட்டு லீவு. நம்ம பஸ்ஸு எந்த ஊருக்கு நம்ம போகிறதா இருந்தாலும் சரி, இந்த பஸ்ஸுக்கு இந்த ஊருக்கு வந்தீங்கன்னா இங்கே வந்து நீங்கள் ஏறிக்கலாம். ஆத்தூர், மற்ற சின்னாளப்பட்டி, சிறுமலை, இந்த மாதிரி ஊருக்கெல்லாம் நீங்கள் போனீங்கன்னா அந்த ஆறு ஓடும். அந்த ஆறு ஓடும்போது உங்களுக்கு ஆடி மாதத்தில் திருவிழா மாதிரி இருக்கும். இங்கேருந்து ஜஸ்ட் ஒரு கிலோமீட்டர் போனீங்கன்னா மாரியம்மன் கோயில் வரும். அங்கிட்டு ஒரு 100 மீட்ரு போனீங்கன்னா சிறுமலை வந்துடும். சிறுமலையில் இது திண்டுக்கல். அப்புறம் சிறுமலை இங்கேருந்து உங்களுக்கு ஒரு 10-15 கிலோமீட்டர் தான். இங்கேருந்து நீங்கள் போனீங்கன்னா நம்ம பஸ்ஸு இங்கேருந்து உங்களுக்கு மதுரைக்கு கிடைக்கும். திருச்சிக்கு பக்கத்தில் உங்களுக்கு அது பக்கத்துலேயே கிடைக்கும். அதே மாதிரி கரூருக்கு போனீங்கன்னா அது இப்படியே பேக் சைடு அங்கேருந்து உங்களுக்கு கிடைக்கும். ஏன் இந்த பயணம்னா இன்னும் ஒரு 2-3 நாள் தான் இருக்குது ஆடி 18க்கும் ஆடி அமாவாசைக்கும். அதுக்காண்டி நீங்கள் புக்கிங் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு முன் சைடையே இருக்குது புக்கிங் சென்ட்ரு. நீங்கள் ஏதோ ஒரு ஊருக்கு போகிறதாலும் சரி புக்கிங் பண்ணிக்கலாம். அது இங்கே மெயினாக இந்த பஸ் ஸ்டாண்டை உங்களுக்கு சுற்றி காட்டுறேன் வாங்க. எந்தெந்த ஊருக்கு எந்தெந்த இடத்துல இருந்து கிளம்புதுன்னு அந்த போர்டே போட்டிருக்கோம். அந்த போர்டு பார்த்து நீங்கள் ஏறி ஊருக்கு போகலாம். இந்த போர்டும் காட்டுறேன், பஸ்ஸு நிற்கிற இந்த ஸ்டாப்பையும் காட்டுறேன், வந்து பாருங்கள். காரைக்குடி இங்கேருந்து தான் கிளம்பும் உங்களுக்கு. இது வந்து முன் சைடு. இது காரைக்குடிக்கு 2 ஸ்டாப் இருக்குது. 2 பஸ்ஸு 2 இடத்துல நிற்கும். நீங்கள் எதில் வேணாம்னா நீங்கள் ஏறி போகலாம். இங்கே ஒரு பஸ்ஸு கூட இருக்குது. நத்தம் இங்கேருந்து உங்களுக்கு 35 கிலோமீட்டர் தான். சென்னை பஸ்ஸு வந்து இங்கே போட்டிருக்கோம். சென்னை பஸ்ஸு இங்கே கிடைக்காது. அப்படியே பின் சைடு போனீங்கன்னா தான் இந்த சென்னை பஸ்ஸே உங்களுக்கு கிடைக்கும். தனியார் பஸ்ஸு வேணும்னா இது எதுக்கவே இருக்குது. காம்பவுண்டு சைடு பின்னாடி இருக்குது. அந்த இடத்துக்கு போனீங்கன்னா AC bus, normal AC எல்லாமே பஸ்ஸு அந்த முன்னாடி காம்பவுண்டு சுவருக்கு முன்னாடி தான் இருக்குது.
சிறுமலை. இந்த பஸ்ஸு வந்து சிறுமலைக்கு போகும். அகஸ்தியாபுரம் அப்படின்னு போட்டிருக்கோம். நீங்கள் இதில் இந்த பஸ்ஸில் ஏறி போனீங்கன்னா அகஸ்தியாபுரம் போகலாம். பசுமையான மரங்கள், பழங்கள், பலாப்பழ மரம், எலுமிச்சை மரம், அதே மாதிரி நல்லா மாங்காய் மரம், ஏலக்காய், மிளகு எல்லாமே விளையிற மரம் அந்த சிறுமலையில் தான் இருக்குது. அந்த சிறுமலைக்கு நீங்கள் சுற்றி பார்க்கணும்னா இந்த பேருந்து நிலையத்துக்கு வந்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு 15 கிலோமீட்ரு தான். ஒரு 6 கிலோமீட்ரு தரையில் போகும். அதுக்கப்புறம் மலைக்கு மேலே ஏறிடும். மலைக்கு மேலே ஏறி போனீங்கன்னா குளிரும் நல்லா அடிக்கும். வெயில் காலத்துக்கு அந்த அளவுக்கு வெயில் தெரியாது உங்களுக்கு. நல்லா பசுமையாக இருக்கும். இங்கேருந்து ஏதாவது வாங்கிட்டு போகிறதா இருந்தாலும் போய்க்கிங்க சாப்பாடுக்கு. அங்கே கொஞ்சம் 2-3 கடை தான் இருக்குது. அங்கே சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் தூரமாக போகணும். பஸ் ஸ்டாப்புக்கும் கடைக்கும் ரொம்ப தூரமாக இருக்கும். இங்கேருந்து ஹோட்டலில் தோசை, இட்லி எது இருந்தாலும் நீங்கள் வாங்கிட்டு போங்க. சிறுமலை அவ்வளோ அருமையாக இருக்கும். ஏன் அதை தாண்டி நம்ம இதை போகிறோம்னா அந்த பஸ்ஸு விட்டிங்கன்னா அடுத்ததாக இதை தாண்டி தான் உங்களுக்கு இந்த பஸ்ஸுகள்லாம் தாண்டி தான் மெயினாக ஒரு பஸ்ஸு ஒரு நாள் தான் நிற்கும். அந்த பஸ்ஸு தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த பஸ்ஸு இருக்கான்னு உங்களுக்கு காட்டுறேன். இது மதுரை ஸ்டாப். இது அந்த பஸ்ஸு வரலை போல் இருக்குது. அந்த பஸ்ஸு கொஞ்சம் புதுசாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க.